அதை நீங்க செய்- அதை நீங்க அந்த செயலை நீங்க செய்ய வேண்டாம். எந்த விஷயத்தை செய்யறதில்ல உங்கள் மனம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துதோ, மாறி மாறி ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்குதோ, நீங்கள் குழம்பக்கூடிய விஷயத்தை, குழப்பமாக உங்களை ஆக்கக்கூடிய விஷயத்தை உடனே கைவிட்டுருங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று அல்லாஹ் சொல்றான், எந்த விஷயம் உங்களுக்கு குழப்பமா இருக்குதோ, அதுல உங்களுக்கு சரியான ஒரு முடிவு கிடைக்கலையோ, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நாளைக்கு முல்லாஹு ரப்பி, நீங்க அல்லாஹ்விடத்துல திரும்புங்க, நீங்க அல்லாஹ்விடத்துல திரும்புங்க. அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப், அல்லாஹ்விடத்துல திரும்பி நீங்க அல்லாஹ்ட்ட சொல்லுங்க, யா அல்லாஹ் உன்னையே நான் நம்புகின்றேன், உன்னையே நான் முற்றிலும் நம்பிக்கை கொள்கிறேன், உன் பக்கமே நான் திரும்புகிறேன் என்பதாக முழு மனசையும் அல்லாஹ்வின் பக்கம் திருப்புனார் அப்படின்னு சொன்னா, ஒரு அடியான் திருப்புனா அப்படின்னு சொன்னா அவனுக்கான முடிவை நிச்சயமாக அல்லாஹ் வழங்கும். இந்த வசனத்தின் வாயிலாகவும் அந்த ஒரு செய்தியை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, எப்பவுமே உள்ளம் அல்லாஹுவை சார்ந்ததாக இருக்கணும். நம்முடைய உள்ளங்கள் அல்லாஹுவை சார்ந்ததாக இருக்கணும். அல்லாஹுவை சார்ந்து நம்முடைய உள்ளங்கள் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி அந்த அடியானுக்கு எப்பவுமே கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கின்றான், லஹு மகாலிது சமாவாத்.